ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று மங்கள செவ்வாயில் ஒரு இனிப்பான செய்தி ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது தங்கமே. அதுவும் நீ எதிர்பார்த்த உன் துணை இடமிருந்தே நீ விரும்பிய ஒரு சந்தோஷமான செய்தி வரப்போகின்றது. நீ யாரை பார்க்க வேண்டும் என்று துடித்து கொண்டு இருந்தாயோ, யாரிடம் பேச வேண்டும் என்று தவித்து கொண்டு இருந்தாயோ, அவரே இன்று உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச போகின்றார் தங்கமே. அவர் உன் உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், உன் மனதுக்கு மிகவும் நெருக்கமானவர்களாக இருக்கலாம். பிரிந்து விட்டோமோ என்று வருத்தத்தில் நீ இருக்கின்றாய். ஆனால் இப்போது இருக்கும் சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலம் உனக்காகவே இருக்கும் தங்கமே. உன் வருத்தத்தை அப்பா நான் உணர்ந்ததால் தான் அவரையே உன்னை தேடி வந்து உன்னிடம் பேச வைக்குமாறு அப்பா நான் முடிவு செய்து விட்டேன். அவரை பிரிந்து நீ எவ்வாறு வருத்தப்பட்டு கொண்டு இருந்தாயோ அதே போல்தான் அவரும் உன்னை பிரிந்து உன்னிடம் பேசாமல் வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார். அவரும் உன்னிடம் பேச வேண்டும் என்றும் உன்னை பார்க்க வேண்டும் என்றும் தீர்க்கமாக ஒரு முடிவு எடுத்து விட்டார். நீ அவருக்காக காத்திருந்த நாட்கள் அனைத்தும் முடிந்து விட்டது தங்கமே. உன்னிடம் அவர் பேசும் தருவாயில் நீ மிகவும் மகிழ்ச்சி அடைய போகின்றாய். என் குழந்தையின் சந்தோஷத்தை காணவே அப்பா நான் காத்து கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதையெல்லாம் இழந்து தவிக்கின்றாயோ அவை அனைத்தையும் கூடிய விரைவில் உன்னை தேடி வர செய்வேன். என் குழந்தையின் சந்தோஷமே என்னுடைய சந்தோஷம். நீ வீணாக வருத்தப்பட்டு கொண்டு இருக்காதே தங்கமே. தேவை இல்லாமல் உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. நீ உன்னுடைய வாழ்க்கையில் தத்தளித்து கொண்டு இருப்பதை நான் அறிவேன். உன்னை என் கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். இன்றே உன் துணையிடமிருந்து உனக்கு சந்தோஷமான செய்தி வரப்போகின்றது. உன்னை விட்டு பிரிந்த உறவுகளை நினைத்து அனுதினமும் நீ அழுது கொண்டு இருக்கின்றாய். அதில் சில உண்மையான உறவுகளும் உன்னை விட்டு பிரிந்ததற்காக வருத்தப்படுகின்றார்கள் தங்கமே. அவர்களையே உன்னை தேடி நான் இப்பொழுது வர செய்கின்றேன். அப்பொழுது நீ மகிழ்ச்சி மலையில் நனைய போகின்றாய்.
உனக்கு பிடித்த உன்னுடைய துணையுடன் இனிமேல் நீண்ட காலம் ஒன்றாக இருக்க போகின்றாய் தங்கமே. உனது கஷ்டம், நஷ்டம், சந்தோஷம், துக்கம் என அனைத்தையும் பகிர்ந்து கொள்ளத்தான் அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. அவருடன் உன் வாழ்நாள் முழுவதும் நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.